எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய் தந்தைக்கு பணிவான வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்து வணங்குகிறேன். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம், பங்குனி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மதியம் மூணு முப்பது மணி முதல் நாலு முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய திதி துவிதியை திதி, யோகம் விருத்தி யோகம், கரணம் கரசை, நட்சத்திரம் காலை பதினொன்னு இருபத்தி ஏழு மணி வரை அஸ்தம், பின்பு சித்திரை நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம ராசி கும்பராசி, நட்சத்திரம் காலை பதினொன்னு இருபத்தி ஏழு வரை சதய நட்சத்திரம், பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய கிரக விவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் மற்றும் ராகு. இப்ப பன்னெண்டு ராசிக்கும் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண்களை வரிசையாக பார்ப்போம். முதல்ல மேசராசி நேயர்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் பதினேழு. ரிஷபராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபது. மிதுன ராசி நேயர்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஆறு. கடகராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஏழு. சிம்ம ராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் அறுபத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஒன்று. கன்னிராசி நேயர்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ரெண்டு. துளாராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று. விருச்சிக ராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு.
தனுசு ராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. மகர ராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எண்பத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் பதினஞ்சு. கும்பராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி எட்டு. மீனராசி நேயர்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி ஏழு. வழக்கம்போல் எல்லா ராசி நேயர்களும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ராஜநிலை எண்ணை கட்டை விரலில் எழுதி வர இந்த நாள் இனிய நாளாக அமையும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கொடுத்துருக்க எல்லா பாசிட்டிவான எண்களும் மேசராசி முதல் மீனராசி வரை எழுதி பயன்பெற கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில்.